அல்லமா துல்பிகார் அழகாக எழுதுகிறார்கள். இன்னைக்கு இது நடந்துகிட்டு இருக்கு. ஒரு பையன், ஒரே பையன், இன்னைக்கு நிறைய வீடுகள்ல பையன் ஒண்ணுதான். அந்த பையன் நல்லா படிக்க வச்சு இன்ஜினியர் ஆகி கல்யாணமும் பண்ணி கொடுத்தாச்சு. கல்யாணத்துக்கு பிறகு வந்த மருமக சொல்லுச்சு, உங்க தாய் தகப்பன்னா EXTRA லக்கேஜ், அவங்களெல்லாம் வச்சு என்னால பார்க்க முடியாது. நேரா இவன் போய் சொன்னான், பாப்பா நீங்க தான் கல்யாணம் பண்ணி வச்சீங்க, ஆனா அந்த பொண்ணு இப்படி சொல்லுது, உலகத்தில் இருக்கிற எல்லா பெற்றோரும் ஒன்றுதான். என்ன சொல்லுவாங்க தெரியுமா? டேய் நீ நல்லா இருந்தா போதும்டா. உலகத்துல எந்த தாய் தகப்பனும் தன்னுடைய பிள்ளைகளிடத்தில் எதிர்பார்ப்பவர்கள் அல்ல. இதை முதலில் இளைஞர்கள் புரிய வேண்டும். அவர்களையும் சேர்த்து சுமப்பார்களே தவிர தான் பிள்ளைகளுக்கு சுமையாக இருக்க எந்த பெற்றோரும் விரும்புவதில்லை. எந்த பெற்றோரும் விரும்ப மாட்டாங்க. அப்ப வந்து சொன்னாரு, நீங்க தான் கட்டி வச்சீங்க, அவ தனி குடித்தனம் போகணும்னு சொல்றா. சரி, தனி குடித்தனம் போயாச்சு. தகப்பனார் சொல்லிட்டாரு, நீங்க நல்லா இருக்கணும், எங்க இருந்தாலும் நல்லா இருங்க. 2 மாதத்திலே தனி குடித்தனம் சென்று 2 மாதத்திலே ஜித்தாவில் வேலை கிடைக்கிறது. நான் எல்லாம் நடந்த வரலாறுகளை சொல்லுகிறேன். ஜித்தாவுல வேலை, தொடர்ந்து 12 வருடம் ஹஜ்ஜு. இதற்கு இடையிலே தகப்பனாரின் மரணம் வர முடியவில்லை. தாயார் உடல்நிலை சரியில்லாமல் சொந்தத்தின் வீட்டிலே முடங்கி கிடக்கிறார்கள். தகப்பனையும் பார்க்கல, தாயையும் பார்க்கல. 12 வருஷம் தொடர்ந்து ஹஜ்ஜு. 12வது வருஷம் முஸ்தலிஃபாவுல உறங்கி கொண்டிருக்கிற போது கனவு கண்டார். ஓ, ஹஜ்ஜெல்லாம் பாழா போச்சு, ஹஜ்ஜெல்லாம் ஏற்றுக்கொள்ளப்படலன்னு கனவு கண்டார். இதற்கு என்ன விளக்கம் என்று கேட்கிற போது சொன்னார்களாம், ஏதோ உறவை முறித்திருக்கிறாய். அப்பதான் ஞானம் வருது. தகப்பனார் இல்ல, 12 வருஷத்துக்கு பின்னால் தாயாரை பார்க்க வர்றார். எங்க இருக்கிறாருன்னு கேள்விப்பட்டு சொந்தத்தின் வீட்டிலே கண் பார்வை மங்கி போய் தாயார் படுத்திருக்கிறார்கள். கதவை தட்டி, அம்மா உங்கள் பிள்ளை வந்திருக்கிறேன் என்று சொல்ல, அந்த தாய் கட்டி அணைத்து, தம்பி எப்படியாடா இருக்கிறாய், உன் பிள்ளைகள் எப்படி இருக்கிறார்கள், உன் மனைவி எப்படி இருக்கிறாள், உன்னை பார்க்கறதுக்கு கண்ணுல ஒளி இல்லாம போச்சுடா வாப்பா, உன்னை பார்க்கறதுக்கு என் பிள்ளைய பார்க்க கண்ணுல ஒளி இல்லடா வாப்பா. இந்த அன்பு உலகத்தில் வேறு எங்கும் கிடைக்காது. அந்த தாயாரோடு இன்றைக்கு நாம் இருக்கிற இணக்கம் என்ன?